ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது மகர ராசியில் பிறந்தவர்கள் தொழிலில் வளர்ச்சி ஏற்பட என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதே நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரி பாக்ஸில் எங்களுடைய செல் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் கால் செய்து ஆன்லைன் மூலம் என்னிடம் ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவர்கள் தொழில் வளர்ச்சி ஏற்பட. மகர ராசி அப்படிங்கிறது நிலத்தத்துவத்தை குறிக்கக்கூடிய ராசி. அந்த ராசியின் வீட்டின் அதிபதியான சனி பகவான். அதில் மூணு நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் மகர ராசி. காலபுருஷன் தத்துவப்படி அது பத்தாம் வீடு குறிக்கும். அதாவது தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதுதான் மகர ராசி பொதுவாக காலபுருஷன் தத்துவப்படி. இப்ப சனி பகவான் தான் உங்க ராசி நாதன். இந்த சனி பகவான் நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்க ராசி பலம் பெறும். அப்போ எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பத்தி நீங்க வெளியில சொல்லக்கூடாது, பெருமையா பேசக்கூடாது. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து பெருமையா பேசினா பிடிக்காது. அதே மாதிரி அடுத்தவங்களை இழிவா பேசுறது இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ சனி பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சாதான் அந்த ராசி பலம் பெறும். அதே மாதிரி எப்ப பார்த்தாலுமே ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்வது, வயதான நபர்களுக்கு நிறைய உதவி செய்வது, இந்த மாதிரிலாம் நீங்க செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த மகர ராசி இயங்கும். மகர ராசியினுடைய சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த ராசி பலம் பெறும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதே மாதிரி சனி பகவான்னா நம்ம ஒரு தொழில் செய்து வரோம், அங்க கீழே நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய லேபர்ஸை குறிக்கக்கூடியதும் சனி பகவான் தான். அப்போ நம்ம எப்பொழுதும் வந்து நமக்கு ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய லேபர்ஸுங்களுக்கு அடிக்கடி நம்ம உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, பணிவா நடந்து கொள்வது, இந்த மாதிரி இருந்துட்டாலே அந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்பொழுதும் கிடைத்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானா நமக்கு வந்து தூய்மை பணியாளர்களை குறிக்கக்கூடியதுங்க. அதாவது நமக்காக தூய்மை செய்யக்கூடிய கூட்டுறவைங்க, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் குறிக்கக்கூடியது தான். அப்போ நம்ம எப்பொழுதும் அந்த நபர்களுக்கு நம்ம அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா தொண்டு செய்துக்கிட்டு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாவே நிச்சயம் அந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்பவுமே கிடைக்கும். அதே மாதிரி கோயிலில் போய் சனி பகவான் வழிபாடு செய்வது மிகப்பெரிய சிறப்பு. சனிக்கிழமை நாள் வழிபாடு செய்கிறது, சனிக்கிழமை நாள் பார்த்து ஊனமுற்றோருக்கு உதவி செய்வது, சனிக்கிழமை நாள் பார்த்து வயதானவங்களுக்கு உணவு தானம் செய்வது, இதெல்லாம் நீங்க செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ராசி முதல்ல பலம் பெறும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து வருமானத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் அது சனி பகவான் தான். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ உங்க ராசி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு ராசிநாதனும் சனி பகவான் தான், உங்களுக்கு வருமானத்தை குறிக்கக்கூடியதும் சனி பகவான் தான். அப்ப நீங்க சனி பகவான் இயக்க இயக்க நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷன் தத்துவப்படி அது பதினொன்றாம் வீடு, சரிங்களா? இப்ப பதினொன்றாம் இடம் என்னன்னா கும்பத்தை குறிக்கக்கூடியது. கும்பம்னா என்னங்கிறது பாத்தீங்கன்னா கும்பம்னா கோயில்ல கலசம் இருக்கக்கூடிய கும்பத்தை குறிக்கக்கூடியது. அப்போ உங்களுக்கு வருமானம் நிறைய வரும்னா நீங்க கோயில் எங்கேயாவது கும்பாபிஷேகம் நடந்துச்சுன்னா அங்க வந்து கலசத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்கல்ல, அந்த கும்பாபிஷேகத்தை நீங்க அடிக்கடி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயரும். எங்கெங்கெல்லாம் கும்பாபிஷேக விழா நடக்குதோ இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் அந்த கும்பாபிஷேக விழால கலந்துகிட்டா நிச்சயம் வருமானம் உயரும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானம் வரணும்னா உங்க வீட்டுல எப்பயுமே வந்து கலசு வச்சு வழிபாடு செய்யுங்க. தொழில் ஸ்தானம் நடத்தி வரீங்கன்னா அங்கேயும் கலசு வையுங்க. நிச்சயம் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானம் நிறைய கிடைக்கும், அதிக லாபமும் கிடைக்கும். அடுத்ததை வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டு பத்தாம் வீடுங்கிற தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அப்ப உங்களுக்கு தொழிலதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து துலாம் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானத்தை குறிக்கக்கூடிய தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ சுக்கிர பகவான் நல்லா இயக்கும் பொழுது நிச்சயம் நீங்க செய் எந்த தொழில் செய்றீங்களோ அந்த தொழில நல்லா லாபமும் கிடைக்கும், தொழில் நல்லா ஒரு முன்னேற்றம் அடையும். அப்ப சுக்கிர பகவானை இயக்குங்க, சுக்கிர பகவானுடைய காரத்துவமை இயக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அது காலபுருஷன் தத்துவப்படி ஏழாம் வீடா வருது. அப்ப ஏழாம் இடத்தை இயக்குங்க. ஏழாம் இடம்னா என்னன்னா திருமண நடத்தக்கூடிய இடம். அடிக்கடி திருமணம் நடக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க அடிக்கடி இந்த மகர ராசியில் போயிட்டு நடக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போயிட்டு வருகின்ற பொழுது நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமண உதவி செய்யுங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருமணம் நடத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடக்கக்கூடிய பொருளாதாரம் இல்லாதவங்களுக்கு வந்து நீங்க உதவி செய்யுங்க. நிச்சயம் இந்த மகர ராசி பிறந்தவர்களுக்கு தொழில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், நல்லா ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி சுக்கிரனா வந்து பாத்தீங்கன்னா இனிப்பை குறிக்கக்கூடியது. அப்ப இனிப்பு நிறைய நீங்க தானம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும். அடுத்ததா வந்து பார்த்து போனீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானம் யாரு வருதுன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சகத்தினால் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். நீங்க செவ்வாய் பகவானை இயக்க இயக்க உங்க நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். நீங்க எந்த தொழில் செய்தாலும் சரி, மகர ராசியில் பிறந்தவர்கள் எந்த வேலைக்கு போனாலும் சரி, எந்த தொழிலை செய்தாலும் சரி, அது லாபம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்க செவ்வாய் பகவானை இயக்க வேண்டும். செவ்வாய் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ செவ்வாயை இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அப்போ காலபுருஷன் தத்துவப்படி அது எட்டாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எட்டாம் வீடு. எட்டாம் இடம்னா எது மேம்படுது பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா நம்ம கழிப்பிட சுத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை குறிக்கக்கூடியது, கழிப்பிடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நம்ம என்ன பண்ணு கேட்டீங்கன்னா நிறைய கழிப்பிட பொருட்கள் வாங்கி தானம் செய்யுங்க. பெனாயில் வாங்கி தானம் பண்றது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வாங்கி தானம் பண்றது, இதெல்லாம் இயக்குகின்ற பொழுது நிச்சயம் நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து எட்டாம் இடங்கன்னா ஆப்ரேஷனை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அப்படி நீங்க செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த எட்டாம் பாவம் இயங்கும். எட்டாம் பாவம் இயங்குகின்ற பொழுது நிச்சயம் நீங்க செய்யக்கூடிய தொழில் வந்து நல்லா லாபமும் கிடைக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தை நம்ம இயக்க வேணும். அப்படி இயக்குனா மட்டும்தான் நம்ம ராசிக்கு எத்தனாம் பாகம் வருது, காலபுருஷ தத்துவத்தை எத்தனாம் பாகம் வருது, அந்த பாவத்தை இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு நீங்க எந்த தொழிலை செய்யறீங்களோ அதுல நல்லா லாபம் கிடைக்கும். அப்ப செவ்வாய்க்கு வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா சகோதரரை குறிக்கக்கூடியது செவ்வாய் தான். அப்போ செவ்வாய்ங்கின்ற பொழுது நிச்சயம் நீங்க வந்து காலபுருஷன் தத்துவப்படி செவ்வாயும் உங்களை ராசிக்கு அது பதினொன்றாம் இடம் இருக்கக்கூடிய அதிபதி செவ்வாயும் நீங்க இயக்குகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். செவ்வாய்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வாட்ச்மேனை குறிக்கக்கூடியது. அப்போ வாட்ச்மேன் உங்க வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய அல்லது நீங்க தொழில் செய்யற இருக்கக்கூடிய வாட்ச்மேன்களுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி வந்து செவ்வாய்னா இபியில வேலை செய்யக்கூடிய நபர்கள். அப்போ விபியில வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு செய்கின்ற தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரத்த சம்மந்தப்பட்ட வியாதி உள்ள நபர்களுக்கு, ஏன்னா ரத்த காயங்கிறது செவ்வாயை குறிக்கக்கூடிய, அதனால் பாதிக்கப்பட்ட நபர்கள் யாராவது தெரிந்தவர்கள் இருந்தாலும் நீங்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெட்டுக்காயம் ஏற்பட்டது, ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய நபர்களுக்கு, ஏன்னா செவ்வாய்னா கிளிக்கு, அதாவது காயப்பட்ட இடத்துக்கு மருந்து போடணும் கூடியது, இந்த மாதிரி பொருட்கள் நீங்க வாங்கி தானமா கொடுக்கின்ற பொழுது நிச்சயம் இந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலே நல்லா லாபமும் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு வந்து வருமானம் வரணும்னா ரெண்டாம் பாவம், பத்தாம் இடங்கிற தொழில் ஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், இது மூன்றும் இயக்குகின்ற பொழுது நிச்சயம் அவைகளுக்கு வருமானம் கிடைக்கும், லாபமும் கிடைக்கும், தொழில் நன்றாகவே நடக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்குங்க. நிச்சயம் அந்த மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வருமானமும் தொழிலும் நல்லா லாபம் கிடைக்கும். மற்றபடி உங்க ஜாதகத்தில் பார்த்து லக்ன ரீதியாக ரெண்டாம் பாகமும் பதினொன்னாம் பாகமும் பத்தாம் பாகம் இயக்கின்ற பொழுது நிச்சயம் கூடுதலான பலன் நடக்கும். அது ரெண்டாம் பாகம் கெட்டு போகக்கூடாதுங்க. ரெண்டாம் பாகத்தில் இருக்க ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்க கூடாது. அதே மாதிரி வத்த பதினொன்னாம் பாவம் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கக்கூடாது. அதே மாதிரி கரும நட்சத்திரம் இல்லாம பார்த்துக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு வருமான தடை ஏற்படுத்தும். அந்த காலப்புருஷன் தத்துவத்தையும் பார்த்து இயக்கின்ற பொழுதும் லக்ன ரீதியாக பார்க்க இயக்கின்ற பொழுதும் நிச்சயம் அவைகளுக்கு செய்கின்ற எந்த தொழில் செய்தாலும் சரி அவைகளுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும், வருமானம் உயரும். ஸோ இவ்வாறு பார்த்து உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து கண்டிப்பா எளிய பரிகாரம் செய்யுங்க. நிச்சயம் உங்க நீங்க மகர ராசியில் பிறந்தவருக்கு தொழில் நன்றாக அமையும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.